ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 45. தர்மோ பாகவதானாம் ச பகவான் ஏன கம்யத்தே ஆக்யானே அஸ்மின் சமாம்நாதம் ஆத்யாத்மிகம் அசேஷத. One by one meaning. தர்ம சமய கோட்பாடுகள், பாகவதானாம் பக்தர்களின், ச மேலும், பகவான் பரமபுருஷர், ஏன எதனால், கம்யதே ஒருவனால் அறிய முடியுமோ, ஆக்யானே வர்ணனையில், அஸ்மின் இந்த, சமாம்நாதம் பூரணமாக விவரிக்கப்படுகிறார். ஆத்யாத்மிகம் பரபிரம்மன், அசேஷத எந்த ஆட்சேபனையும் இன்றி. டிரான்ஸ்லேஷன். எதனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உள்ளது உள்ளபடி அறிய முடியுமோ அந்த சமய கோட்பாடுகள் பாகவத தர்மம் என்று அழைக்கப்படுகின்றன. ஆகவே இந்த கோட்பாடுகளை பற்றியதான இந்த வர்ணனையில் உண்மையான பரமன் அதாவது பரபிரம்மன் முறையாக விவரிக்கப்படுகிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த சமய கோட்பாடுகளின் மூலமாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அவரது பிரம்மன் அதாவது பகவானுடைய அருவ அம்சம் மற்றும் பரமாத்மா பகவானுடைய இதயவாசியாக உள்ள அம்சம் ஆகிய நிலைகளை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். இந்த கொள்கைகளில் ஒருவன் நன்கு பரிச்சயமுள்ளவன் ஆகும் பொழுது அவன் ஒரு பக்தனாகி பாகவத தர்மத்தை நிறைவேற்றுகிறான். இந்த பாகவத தர்மத்தை மாணவர்களுக்கு அவர்களது கல்வியின் ஆரம்பத்திலிருந்தே போதிக்கப்பட வேண்டும் என்று சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவாகிய பிரகலாத மகாராஜா அறிவுறுத்தினார். கௌமார ஆச்சரேத் பிராக்ஞோ தர்மாம் பாகவதான் இக என்று பிரகலாத மகாராஜா கூறுகிறார்.
பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதே கல்வியின் உண்மையான நோக்கமாகும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம். ஒருவன் பகவான் விஷ்ணுவையும் அவரது பல்வேறு அவதாரங்களையும் பற்றி கேட்பதையும் கூறுவதையும் செய்து வர வேண்டும். ஆகவே பிரகலாத மகாராஜாவையும் பகவான் நரசிம்ம தேவரையும் பற்றிய இந்த தெய்வீக வர்ணனை தெய்வீகமான ஆன்மீக விஷயங்களை முறையாக விவரித்து கூறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 45 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.